திருவாடிப்பூரத்துச் செகத்துதித்தவளான ஆண்டாள் நாச்சியார் சம்சாரி சேத்தனர்களான நாம் அனைவரும் உய்வடைதற் பொருட்டு திருப்பாவையை அனுகிரகித்தாள். ஐயைந்தும் ஐந்துமான திருப்பாவையில் இன்றைய தினம் கீசு கீசு என்று தொடங்குகிற ஏழாம் பாசுரம். நேற்றைய பாட்டாலே இறை அனுபவத்திற்கும் பாகவதானுபவத்திற்கும் புதியளாயிருப்பவள் அவள் உணர்த்தப்பட்டாள். இன்றைக்கு எழுப்பப்படுகிற பெண் பிள்ளை இறை அனுபவத்திற்கும் இறை அடியார்கள் அனுபவத்திற்கும் பழையவள்தான், பழக்கப்பட்டவள்தான். ஆனால் அவற்றை மறந்து கிடப்பாள் ஒருத்தி, அவளையே உணர்த்துகின்றார்கள். இன்றைய பாசுரத்திலும் பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் பாட்டு, ஏழாம் பாட்டு, எட்டாம் பாட்டு, மேலே பதிமூணு மற்றும் பதினான்கு, இந்த ஐந்து பாசுரங்களிலே பொழுது புலர்ந்தமை, பொழுது விடிந்தமைக்கான அடையாளம் சொல்லப்பட்டிருக்கின்றன. இங்கே ஒரு நியாயமான கேள்வி எழ வேண்டும். இந்த பெண்கள் அத்தனை பேரும் கண்ணனை சென்று கிட்டி அவனிடத்திலே கைங்கரியத்தை பிரார்த்திக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்க, சில பேர்கள் எழுந்து வந்துட்டா போலேயும் அவர்கள் வந்த பிறகும் கூட சிலர் உறங்குவதைப் போலேயும் பாசுரங்கள் காண்கின்றனவே. ஆர்வம் ஈடுபாடுங்கிறது இருக்குன்னு சொன்னால் எழுந்திருந்து தயாராக இருக்க வேண்டாவோ? எப்போது அவர்கள் மறந்து தூங்குகிறார்களோ அப்ப அவர்களுக்கு அத்தனை பெருசா ஆர்வம் இல்லை என்று தானே தேறுகிறது. அப்படி இருக்கும்போது வலுக்கட்டாயமாக அவர்களை அழைத்துச் செல்வது போலே அவர்களை உணர்த்தி அவர்களை தயாராகும்படி சொல்லி அதற்கு மேலே அழைத்து கொண்டு போவதுங்கிறது அது தேவையா? ஆசை இல்லைன்னா விட்டுடலாமே அப்படின்னு ஒரு சந்தேகம் எழும். இங்கே உள்ளே கிடக்கிறவர்கள் ஆர்வமில்லாமல் கிடக்கிறார்கள்னு பொருள் அன்று. கவனமாக கேளுங்கள். பகவத் அனுபவம், இறை அனுபவம்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னால், சில பேரை தூங்க ஒட்டாமல் வைத்திருக்கும். தூக்கமே வராது, பித்து பிடிச்சா போல இருப்பா. இங்கும் அங்கும் அவனை தேடி தேடி ஓடுகின்றவர்களாக இருப்பார்கள்.
சில பேர் என்ன பண்ணும்னால் இங்க அங்க நகர்த்தாது, ஒரே இடத்துல ஜடத்தை போல உட்கார்த்தி வைத்து விடும். அவ சித்தபிரம பிடிச்சா போல பகவானையே நினைத்து கொண்டிருப்பார்கள். இப்ப ஆழ்வார்களிலேயே பாருங்கள், முதலாழ்வார்களுக்கு ஓடித்திரியும் யோகிகள்னு பேரு. ஒரு இடத்துல நிற்க மாட்டார்கள். கால்களில் சக்கரத்தை கட்டிண்டு ஓடுறா போலே என்றா போலே அவர்கள் திருவடிகளிலே சக்கரத்தை கட்டி கொண்டார் போலே ஓடிக்கொண்டிருப்பார்கள். அதே நம்மாழ்வார் புளிய மரத்தினுடைய அந்த பொந்து அந்த இடத்தை விட்டு அவர் வெளியில வரவே இல்லை. பக்தின்னு பார்க்க போனால் எல்லோருக்கும் இருக்கிறது. அதனால எழுப்புறவாளுக்கு தூக்கமே வரல. படுத்துன்னு இருக்கிறவா மோகித்து கிடக்கிறார்கள். கிருஷ்ண குணங்களை எண்ணி அவர்கள் மயங்கி கிடக்கிறார்கள் அப்படின்னு கொள்ள வேண்டும். இன்றைய பாசுரத்தாலே உணர்த்தப்படுகின்ற அந்த பெண் பிள்ளை, அவளை எங்கனம் அழைக்கிறார்கள், சம்போதனம் பண்ணுகிறார்கள், அதாவது விழின்னு சொல்லுவார்கள். இங்கே மூன்று விழிகள் அமைந்திருக்கின்றன. கூப்பிடுறதுக்கு மூன்று சொற்களை உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். பேய்ப்பெண்ணேன்னு கூப்பிடுறா, நாயக பெண் பிள்ளாய்னு கூப்பிடுறா, தேசமுடையாய் அப்படின்னும் கூப்பிடுகிறார்கள். பேய்ப்பெண்ணேனா மதிக்கெட்ட பெண்ணேங்கிறது தான் அர்த்தம். நாங்கள்லாம் வந்தாச்சு, பகவத் பாகவத விஷயத்தின் ருச்சி அறியாமல் படுத்திருக்கிறாயே, இது நியாயமா? அதனால பேய்ப்பெண்ணேன்னு கூப்பிடுகிறார்கள். அப்படித்தான் கூட்டிருக்கா. ஆனா அப்படித்தான் கூட்டீர்களோன்னு கேட்டால் என்ன தெரியுமா சொல்லிடுவா? இல்லை இல்லை, அப்படி கூப்பிடல, பகவத் விஷயத்திலே அதிகப்படியான ஈடுபாடுடைய அதிகாரியேன்னு கூப்பிடுகிறோம். புரியுறா போல சொல்றேன். திருமங்கை ஆழ்வார் பாடினார், அத்தா அரியே என் உன்னை அழைக்க பித்தாவென்னு பேசுகின்றார் பிறர் என்னை அப்படின்னார். நான் உன் பின்னாடியே சுத்தின்னு இருக்கேன், இந்த உலகத்தவர்கள் என்னை பித்தனேன்னு அழைக்கிறார்கள், பைத்தியம் பிடித்தவனே அப்படின்னு அழைக்கிறார்கள். ஆனா உண்மையிலே உன்னிடத்திலே அன்பு வைத்திருக்கிற நான் பித்தனா? உன்னை ஒழிந்த மற்றைய விஷயங்களிலே தகாத அன்பை வைத்திருக்கிற அவர்கள் பித்தர்களா? நிச்சயமா பகவானிடத்திலே அன்பு வைத்தவர்கள் பித்தர்கள் ஆகார். இதர விஷயங்களிலே மோகித்து கிடப்பவர்கள் அவர்களைத்தான் பித்தர்கள்னு சொல்ல வேண்டும். குலசேகர ஆழ்வாரும் பாடுறார், ரொம்ப அழகா சொல்றார். என் அத்தன் அச்சன் அரங்கனுக்கடியார்களாகி அவனுக்கே பித்தராமவர் பித்தரல்லர்கள் மத்தையார் முத்தும் பித்தரே அப்படிங்கிறார்.
ரங்கநாதனுக்கு ஒருத்தன் பித்தனா இருக்கான்னால் அவன் பித்தன் அல்லன். ரங்கநாதன்னா யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு உலகவின்பங்களிலே ஒருவன் மண்டி கிடக்கிறான்னால் அவனே பித்தன். அதனால பேய் பெண்ணே அப்படின்னா இங்க என்ன அர்த்தம் அப்படின்னால் உயர்ந்தவளேன்னு சொல்லுகிறார்கள், சிறந்தவளே அப்படிங்கிறத இந்த இடத்துல பொருளாக கொள்ள வேண்டும். பெண்ணே, எங்கள் கூட்டத்திலேயே சிறந்தவள் நீதான். அதற்கடுத்தது நாயகப் பெண் பிள்ளாய், எங்க கூட்டத்திலே ஒரு பதக்கத்தை போல விளங்குபவள். ஒரு செயின் போட்டுருக்கோம், அதில் ஒரு பதக்கம் அது தொங்கவிடப்பட்டிருக்கிறதுன்னா பார்க்கிறவர்கள் பார்வை அனைத்தும் அந்த பதக்கத்திலே தானே விழும். செயினை பெருசாக ஸ்லாகிச்செல்லாம் கொண்டாடிட மாட்டா. அந்த பதக்கத்தை தான் அப்படி கையில் வாங்கி பார்த்து ஓஹோன்னு இருக்குன்னு விடுவா. அதனால் இந்த கூட்டத்திற்கு ஒரு நடுநாயக கல்லை போல இருக்கிறவள் அப்படிங்கிறது அர்த்தம். அதற்கு மேலே தேசமுடையாய், சிறந்த தேஜஸை உடையவள் அப்படிங்கிறது அர்த்தம். ஒளி பொருந்தியவள் என்பது பொருள். அவள் எங்கனம் உணர்த்தப்படுகின்றாள்னால் கீசு கீசன் எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின. முதல்ல இந்த பெண்கள் என்ன சொல்லியிருக்கா? ஆனைச்சாத்தன் கலந்து பேசின, கீசு கீசு என்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசின. ஆனைச்சாத்தன் பாரத்வாஜ பக்ஷின்னு சொல்லுவார்கள். வலிய சாதம்னு ஒரு பறவை. அந்த பறவை எழுந்து கொண்டு அவர்களுக்கிடையிலே, அந்த பறவைகளுக்கிடையிலே வார்த்தை பரிமாற்றமும் தொடங்கிவிட்டது. என்ன சுவாமி, நேற்றுக்கு தான் புள்ளும் சிலம்பின கான்னு சொன்னா, இன்னைக்கும் திரும்பவும் பறவையை பற்றிய பிரஸ்தாபம் இருக்கிறது என்னால் நேற்றுக்கு வெறுமனே பறவைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது என்ன பறவைங்கிறதையும் உணர்த்தி இருக்கிறாள். ஆனைச்சாத்தன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாள். நேத்தைக்கு எழுந்தவுடனே எழுப்பிய அந்த ஒலி அதுதான் சொல்லப்பட்டது. அதாவது பறவைக்கணங்கள் உணர்ந்தவுடனே எழுப்பிய ஒலி. இன்றைக்கு இரை தேட போக வேண்டும். அப்படி இரை தேடி போவதற்கு முன்பாக தம்மை சேர்ந்தவர்களிடத்திலே பேசிவிட்டு போகுமாம். அந்த பேச்சொலி அதுதான் இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அதனால் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின, கீசு கீசென்று பேசின. உடனே உள்ள இருக்கிறவ கேட்டா, எங்கோ ஏதோ ஒன்றிரண்டு ஆனைச்சாத்தன் பறவை உணர்ந்து கொண்டு விட்டதுன்னு சொன்னால் அது பொழுது விடிந்தமைக்கு அடையாளமாகுமோ? அதனால பாட்டை இப்படி பாடினா, கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. அந்த துவனி எத்தனை பெருசா கேட்கறது.
உனக்கு கேட்கவில்லையோ என்று வினவுகிறார்கள். அதற்கு மேலே பேய்ப்பெண்ணே மதிகட்டவளாய் கிடக்கிறாயே, இது ஒரு பொருள். எங்கள் கூட்டத்திலேயே சிறந்தவளே, பெருமானுக்கு பித்தாகிப் போனவளே, அது ஒரு பொருள். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபெயர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தைரரவம் கேட்டிலையோ. அச்சுத்தாலி ஆமைத்தாலி இன்ன பிற ஆபரணங்களையெல்லாம் அணிந்து கொண்டு, இடைச்சாதிக்குரிய ஆபரணங்களை அணிகலன்களை அணிந்து கொண்டு அந்த இடைப்பெண்கள் கைநோவ தயிர் கடைகின்றார்களே, அந்த வலி தெரியாமல் இருக்க பெருமானுடைய திருநாமங்களை பாடிக்கொண்டிருக்கின்றார்களே, அந்த ஒலி உன்னுடைய செவியிலே படவில்லையோ என்று கேட்கிறார்கள். அதற்கு மேலே நாயக பெண் பிள்ளாய், எங்கள் கூட்டத்துக்கே தலைவியாக இருப்பவள் நீதான். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. பகவான் நாராயணன் கொண்டாடப்படுகின்றவனான பெரியவன், அவனே மூர்த்தி நிறைவாளனாக இருக்கிறவன். அந்த பெருமான் கேசவன் கொண்டாடப்படுகிறான். கேசவன் அதற்கு பல அர்த்தங்கள் உண்டு. நம்முடைய துன்பங்களை போக்கி கொடுப்பவன்கிறது முக்கியமான அர்த்தம். கெடுமிடராயவெல்லாம் கேசவாவென்னா அப்படின்னு பாசுரம் இருக்கும் இல்லையோ. அவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாங்கள் பாடிட்டு இருக்கோம், கேட்டு கூட படுத்துட்டே இருப்பாளோ அப்படின்னு கேட்டுட்டு அவ என்னதான் பண்றான்னுட்டு ஜன்னல் வழியாக பார்த்தார்கள். எட்டி பார்க்கிற உள்ளுக்குள்ள தேசமுடையாய் அவளுடைய முகத்திலிருந்து புறப்படுகின்ற ஒளி என்ன, திங்கள் திருமுகத்து சேயிழையார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோம் இல்லையோ. அந்த முக வெளி முக ஒளி அந்த அறையெங்கும் பரவி இருந்ததாம். இந்த வெளியில இருக்கிறவ சொல்றா, இந்த மாதிரி உன்னுடைய முக ஒளியை ஒரு அறைக்குள்ளே தேக்கி வைக்கலாமோ? கதவை திறந்துட்டா வாசலெல்லாம் வெள்ளமிடுமே, எங்களுக்கும் வெளிச்சம் கிட்டுமே, நாங்களும் மகிழ்வோமே என்று இறை அனுபவத்திற்கும் இறை அடியவர்கள் அனுபவத்திற்கும் பழையவளாயிருக்கிற ஒருத்தி, அதை மறந்து கிடப்பாள போல கிடக்கிறாள் ஒருத்தி, அவள் இன்றைய பாசுரத்தாலே உணர்த்தப்படுகின்றாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.